நம்ம கந்தசஷ்டி கவசத்துக்கு முருகனுக்கு ரொம்ப பிடித்தமான பஞ்சாமிர்தம், பழனி பஞ்சாமிர்தம் ஃபேமஸ் இல்லையா? பஞ்சாமிர்தம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பஞ்சாமிர்தம் வந்து ஐந்து வித பழங்கள் கொண்டு பண்ணுறது, ஐந்து வித இனிப்பு பொருட்களை கொண்டு பண்ணது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதில் வந்து முக்கியமாக என்ன பண்ணுவாங்க, கல்கண்டு, தேன், பேரிச்சம்பழம், வாழைப்பழம், உங்களுக்கு வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனங் பனங்கருப்பட்டி, இதுதான் முக்கியமாக சேர்த்து பண்ணுறது. இப்போ வந்து பழங்கள்லாம் சேர்த்து என்னென்ன பழமோ ஆப்பிள், மாதுளை எல்லாம் சேர்த்து பண்ணுறாங்க. ஏன்னா அதில் வாழைப்பழம் இல்லாமல் பஞ்சாமிர்தமே கிடையாது. வே வாழைப்பழம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த பஞ்சாமிர்தத்தில். உங்களுக்கு பாம்பன் சுவாமிகள் இயற்றிய அந்த பரிபூரண பஞ்சாமிர்த வர்ணம், பஞ்ச அமிர்த வர்ணம், அதாவது அஞ்சு வகையான இதில் வந்து பாடியிருப்பார். ரொம்ப அருமையாக இருக்கும். பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை ஒவ்வொன்றுத்துக்கும் அப்படியே வந்து பூசலாறு மாதிரி மனக்கண்ணு முன்னாடி அப்படியே முருகரை நிப்பாட்டி அப்படியே தன்னுடைய பாடலாலே பாலாக நினைத்து, தே நெய்யாக நினச்சி, தேனாக நினச்சி, தயிராக நினச்சி, சர்க்கரையாக நினச்சி அபிஷேகம் பண்ணி அப்படியே பாடுவார். அந்த உங்களுக்கு வந்து இந்த கந்தசஷ்டி கவசம் அப்போ உங்களுக்கு பாம்பன் சாமிகள் இயற்றிய பரிபூரண பஞ்சாமிரத வர்ணம் அந்த பாட்டையும் நீங்கள் பாட வந்து கேட்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அதை பாடினாலே நம்ம பஞ்சாமிர்தம் பண்ண எஃபெக்ட் கிடைக்குமா. பஞ்சா அதை பாடினாலே பஞ்சாமிர்தம் பண்ணியாச்சு, அவ்வளோதான். நம்ம மனசாலே பூசலார் மாதிரி மச மனசாலே பஞ்சாமிர்தம் பண்ணி அவருக்கு நம்ம படைக்கிறோம், அப்படி தான் அர்த்தம். இப்போ நம்ம இந்த பஞ்சாமிர்தத்துக்கு நம்ம சாதாரணமாக என்னென்ன பண்ணலாம், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நம்ம போடுறது வேறு. இப்போ சாதாரணமாக நம்ம மாதுளம் பழம் உரிச்சாச்சுல, மாதுளம் பழம் உரித்து வச்சுருக்கேன். வாழைப்பழைய கொடு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வாழைப்பழத்தை வந்து நல்ல பழுத்த பழமாக இருந்தால், கனிவாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா ஈஸியாக பிசற முடியும். பேரிச்சம்பழத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மண்டை வெல்லத்தை போட்டிருக்கேன். அதற்கப்புறம் உங்களுக்கு வந்து நாட்டு சக்கரை போடலாம். எல்லாம் நம்ம கையால் தான். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ இனிப்பு இருக்கணும். இந்த க கற்கண்டு வந்து அந்த பஞ்சாமிர்தம் சாப்பிடும்போது கடக் கடுக்கு இருக்கணும் அந்த டேஸ்ட்டு. பழனி பஞ்சாமிர்தம் சாப்பிட்ருக்கீங்களா? ஒவ்வொரு வாய்க்கும் க கல்கண்டு வந்துடும். அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த கல்கண்டு. அதுக்கப்புறம் தேன், நாட்டு தேன் நம்ம ஊற்றுறோம். ஊற்றி பிசைகிறோம். உங்களுக்கு வந்து வாழைப்பழம் வந்து உங்களுக்கு நல்ல கனிவாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். ஏன் கையில் பிசைறேன்னா அஞ்சு விரல், அஞ்சு அமிர்தம் சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு கூட கையில் வந்து பிசைஞ்சு தான் குழந்தைக்கு ஊட்டணும்னு சொல்லுவாங்க முன்னோர்கள், பெரியவர்கள் சொல்கிறது. இப்போ எல்லாம் ஸ்பூனில் ஊட்டுறாங்க. கையில் வந்து நம்ம சுத்தமாக கையை கழுவிட்டு அழகாக நம்ம கையிலே அப்படியே பிசைஞ்சு விடலாம். ஐந்து விரலாலும் பிசையும் போது அதில் பல விஷயங்கள் இருக்குன்னா பல நன்மைகள் இருக்குது. அதனால் நல்லா பிசைஞ்சிட்டு வாழைப்பழம் குழைவாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிசைஞ்சால் முடிஞ்சு போகுது. நம்ம அதற்கப்புறம் இதில் நம்ம என்ன பண்ணலாம், உங்களுக்கு பழங்கள் என்ன வச்சுருக்கோம், மாதுளம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, மாதுளம்பழத்தை போடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஆப்பிளை போட்டுக்கலாம். இது நல்லா பாருங்கள், நல்லா வந்துருச்சா? அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பஞ்சாமிர்தம் பண்ணுறது. நம்ம நம்மளாக பண்ணி முருகருக்கு பண்ணும்போது சந்தோஷமாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நான் நெய் ஊற்றலை, நீங்கள் நெய் ஊற்றிட்டு அவருக்கு நெய்வேத்தியம் வச்சிடலாம். பஞ்சாமிர்தம் ரெடி ஆயிடுச்சு.